எக்ஸ்ட்ராடினரி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் நிறையா எடுத்திருந்தோம். நிறைய செக்யூரிட்டி செக்ஸு, க்ரௌடு வந்து ஒரு இடத்துல ரொம்ப டம்ப் பண்ணாமல் ஸ்பேஸ் விட்டு அந்த கேபின் கேபினாக பிரித்து.
100க்கு மேற்பட்ட டாக்டர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, நர்சஸ் அண்ட் பேராமெடிக்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமாக செயல்பட்டு இருக்கோம். 6 கேம்ப் போட்டிருந்தோம்.
ஸோ நிறைய பேஷண்ட் வந்து மயக்கம் வந்துருச்சு, கிரீனஸ் ஆயிடுச்சு, வாமிட்டிங்கு, டிசென்ட்ரிலாம் ஆயிடுச்சு. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குன்னு. ஸோ நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருந்தோம். ஸோ எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ரொம்ப ரொம்ப காரணம் வந்து TVKயோட வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு 30 நம்பர்ஸ் வந்து உள்ளே போயிட்டு வாலண்டியர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
கிட்டத்தட்ட 100 டாக்டர்ஸ் இருந்தாங்க சார். எல்லாரும் நல்லா கேம்ப் கேம்ப்பாக பிரித்து எல்லாருக்குமே ஃபிசியோ, MBBS doctors, அப்பப்போ ORS தேவைப்படுதுன்னா எல்லாருக்குமே கம்ப்ளீட் செக்கப். லைக் சில பேர் எகிரி குதிச்சு முட்டிலாம் அடிபட்டுருச்சு, அவங்களுக்குலாம் ரெடி ட்ரீட்மெண்ட் இங்கேயே பண்ணி அனுப்பிச்சிட்டோம். So most of the crowds எல்லாருமே சேஃப் சார் இந்த தடவை.
இன்னைக்கு நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்கண்ணா. எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாங்க?
ஒரு 50 டாக்டர்ஸ் இருந்தாங்க. பேராமெடிக்கல் ஸ்டாஃப் ஒரு 30 பேர், மொத்தம் ஒரு 80 பேர் கொண்ட மெடிக்கல் குழு.
இந்த வாட்டி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் சார் வந்து புதுச்சேரிக்கு தான் வந்திருக்காரு. அதுக்கும் இதுக்கும் என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் புதுசாக பண்ணியிருக்காங்க சார்?
எக்ஸ்ட்ராடினரி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் நிறையா எடுத்திருந்தோம். ஸோ நிறைய செக்யூரிட்டி செக்ஸு, க்ரௌடு வந்து ஒரு இடத்துல ரொம்ப டம்ப் பண்ணாமல் ஸ்பேஸ் விட்டு அந்த கேபின் கேபினாக பிரித்து.
ஏன்னா வாலண்டியர்ஸ் கூட நிறைய பேர் இன்னைக்கு புதுசாக பார்த்தோம்.
ஆமாம், தொண்டர் படைன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க பசங்க.
என் பேர் டாக்டர் அரவிந்த், தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை டாக்டர்ஸ் இருந்தீங்க சார்?
இன்றைக்கி மொத்தம் 100க்கு மேற்பட்ட டாக்டர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, நர்சஸ் அண்ட் பேராமெடிக்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமாக செயல்பட்டு இருக்கோம். 6 கேம்ப் போட்டிருந்தோம்.
உங்களுக்கு என்னென்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க?
பிரபு சார் தலைமையில் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. பிரபு சார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி basic first aids, emergency treatment and supportive care இது எல்லாமே சேர்த்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் ஆமாம் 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 நம்ம ரெகுலராகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம் விக்கிரவாண்டி டைம்லேருந்து.
ஏன்னா கூட்டத்தில் சில பேர் மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட 100 டாக்டர்ஸ் இருந்தாங்க சார். எல்லாரும் நல்லா கேம்ப் கேம்ப்பாக பிரித்து எல்லாருக்குமே ஃபிசியோ, MBBS doctors, அப்பப்போ ORS தேவைப்படுதுன்னா எல்லாருக்குமே கம்ப்ளீட் செக்கப். லைக் சில பேர் எகிரி குதிச்சு முட்டிலாம் அடிபட்டுருச்சு, அவங்களுக்குலாம் ரெடி ட்ரீட்மெண்ட் இங்கேயே பண்ணி அனுப்பிச்சிட்டோம். So most of the crowds எல்லாருமே சேஃப் சார் இந்த தடவை.
நான் வந்து கிருத்தீஷ். ஸோ நான் இங்கே வந்து மெடிக்கல் கேம்புக்காக வந்திருந்தேன். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 60 டாக்டர்ஸ்லாம் இருந்தோம். ஒரு 30 பேராமெடிக்கல் ஸ்டாஃபு, ஒரு 4 வந்து ஸ்டாஃப் நர்ஸ் போட்டு நம்ம தனித்தனி கேம்ப் பண்ணியிருந்தோம். ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் செட்டப்பில் ஆம்புலன்ஸ் வந்து ஒரு 2 மெயின் ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஒரு ஸ்மால் ஸ்மாலாக 2 சின்ன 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 ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேஷண்ட் வந்து மயக்கம் வந்துருச்சு, கிரீனஸ் ஆயிடுச்சு, வாமிட்டிங்கு, டிசென்ட்ரிலாம் ஆயிடுச்சு. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குன்னு. ஸோ நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருந்தோம். ஸோ எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ரொம்ப காரணம் வந்து TVKயோட வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு 30 நம்பர்ஸ் வந்து உள்ளே போயிட்டு வாலண்டியர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இதில் ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப சிக்காயிட்டு ரொம்ப மயக்கம் போயிட்டார். அவரை வந்து நம்ம டாக்டர் பிரபு சார் தூக்கிட்டே வந்துட்டார். அவர் தூக்கிட்டு வந்து பேஷண்ட் கொடுத்து வந்து ஓஆர்எஸ்லாம் கொடுத்து பேஷண்ட் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்கள் செக்யூர் பண்ணோம். அடுத்த ஒரு வயசான லேடி ஒருத்தவங்க கூட வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கிடினஸாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெயின் கில்லர் போட்டு நாங்கள் அனுப்பினோம். டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 டாக்டர்ஸ் வந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க.
காலையிலேருந்து எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க?
காலையிலேருந்து ஒரு 25 பேர் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்போம். அதில் வந்து 20 பேர் வந்து நார்மலாக மயக்கம் வந்தது தான் ஓஆர்எஸ் கொடுத்துருவோம். ஒரு 5 பேர் தான் ரொம்ப சிக் ஆகிட்டாங்க. ஸோ ஐவிலாம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. பட் நாங்கள் ஒரு பெயின் கில்லர் டோஸ் கொடுத்து ரெஃபர் பண்ணிடுவோம் வெளியில். ரொம்ப ஓகே.
ஓகே, ஆம்புலன்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்களா இன்னைக்கு?
ஆம்புலன்ஸ் வந்து ஒரு 2 ஆம்புலன்ஸ் தான் யூஸ் பண்ணோம். ஒரு மினி ஓம்னி ஆம்புலன்ஸ் வந்து பேஷண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு வெண்டிலேட்டர் சப்போர்ட்டுக்காக சும்மா ஒரு ஆக்சிஜன் மட்டும் கொடுத்தோம். மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, சும்மா ஒரு ஆக்சிஜன் மட்டும் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
யாருக்கும் எந்த அசம்பாவிதம்?
இல்லை, எந்த அசமும் நடக்கல. முக்கியமாக சொல்லணும்னா வாலண்டியர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ TVKலேருந்து கட்சியில இருந்து தொண்டர்கள் எல்லாமே வந்து வாலண்டியர்ஸாக போட்டு ஸோ அவங்க தனியாக பவுன்சர் டீம் ஃபார்ம் பண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் சார் புதுச்சேரிக்கு தான் வந்திருக்காரு மக்களை சந்திக்க 72 நாளுக்கு அப்புறம்.
ஆமாம்,
அதுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க மெடிக்கல்?
இல்லை ரொம்ப பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் சார் இருக்காங்க, என்ஆர்ஐ வந்து ரொம்ப செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரியில் மொத்தமாக இருக்கிறது 4000 போலீஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3200 போலீஸ் கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ எல்லா ஹையர் அஃபீஷியல், எஸ்ஐ, டிஜிபி எல்லாமே வந்தாங்க. ஸோ ஒரு ஒரு புரோட்டோகால், ஒரு ஒரு மேனுவல் சொல்லிட்டு ஒரு ஒரு பேரிகேட் செட்டப் வந்து வேற மாதிரி இருந்துச்சு.
காவல்துறை அறிவிப்பு. இங்கு கூடியிருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் காவல்துறை அறிவிப்பு.
ஒவ்வொரு எஸ்ஐயும் ஒரு ஒரு பிசி, home guard, ladies police எல்லாமே வந்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு சார்ஜஸ் பண்ணி க்ரௌடை ரெஸ்ட் பண்ணாமல் ஒரு ஒரு வேவும் தனித்தனி வேவாக இருந்துச்சு.
அனைவரும் தங்கள் கூடியிருக்கும் இடங்களிலிருந்து அமைதியாக கலைந்து செல்லும்படி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் தாங்கள் எடுத்து வந்திருக்கும் அனைத்து பொருட்களையும் தங்களுடன் எடுத்து செல்லுமாறும்
நிறைய டாக்டர்ஸும் இருந்தாங்க இல்லையா?
ஒரு 60+ டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஸ்பெஷல் டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, ICU doctors, casualty doctors, general doctors, duty doctors, DMOs doctors நிறைய பேர் எல்லாமே வந்திருந்தாங்க.
அமைதியுடன் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தந்து கலைந்து செல்லுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேஸ்லேயும் வந்து 6 கேம்ப்பு, 6 கேம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 6-6 டாக்டர்ஸ்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுற மூலியமாக நல்லா பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க கூட. ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
விஜய் ஆனால் கண்டிப்பாக 2026 வருவார். இங்கே ரொம்ப சேஃப்டி நல்லா இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் 2 பேர் வரும்னு சொன்னாங்க, ஆனால் ஒரு ஆள் தான் சொல்லிட்டாங்க. ஆனால் கஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் தான் சூப்பராக பண்ணாங்க. ஏதோ மாநாடு சொல்லிக்கிறாங்க, அது எந்த அளவுக்குன்னு ஆனால் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அதுவும் வெற்றி நான் நிச்சயம். அது 2026 அவருக்கு எல்லாம் ஓட்டு போடுங்க, அவ்வளோதான்.
அவங்க 10 நிமிஷம் பேசினாங்க. 10 நிமிஷம் பேசினாலும் நல்லா ஸ்பீச் பண்ணாங்க.
இதுக்காக நீங்க வேலையெல்லாம் லீவ் போட்டு வந்தீங்களா?
ஆமாம், நான் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். நான் ஆஃபீஸில் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டாஃபும் கூட கூட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படிங்களா? இங்க பாண்டிச்சேரியில இருக்க பிரச்சனையை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அந்த பிரச்சனை எல்லாம் என்ன?
ஆமாம், மில் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க இங்கே. அவங்களுக்காக வேலை வரும்ன்ட்டு நம்புறேன். இதுக்கப்புறம் அவங்க வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஐடியில் நம்ம ஊரில் எதுவுமே கிடையாது. எல்லாம் சென்னை அந்த மாதிரி தான். நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே சென்னையில் தான் போய் வேலை செய்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் ஐடி வந்துருச்சுன்னா பசங்க எல்லாருக்கும் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. எல்லாம் ஆமாம், எல்லாம் டிகிரி முடிச்சுட்டு நார்மலாக துணி கடை அந்த மாதிரிலாம் வேலை செய்கிறாங்க.
அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டு தான்.
நார்மல் இப்போ பில்டிங் அந்த மாதிரி வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு படித்த மாதிரி வேலை இங்கே வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்ம ஊர் பிரச்சனை அவர் பேசும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
கூஸ் பம்ப்ஸ்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவர் கரெக்டா பேசினாரு.
ம்
இங்க அந்த மில்லு ரேஷன் கடை மட்டும் கரெக்டா சொல்லியிருந்தாரு. கவர்மெண்ட் ஓகே தான்.
ம்
ஆனா இந்த 2026ல தளபதி விஜய் மட்டும் தான், அவரு தான் வின் பண்ணுவாரு கண்டிப்பா.
அவங்க வந்தா நல்லா இருக்கும்.
அவ்வளோ நம்பிக்கை இருக்கு.
ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு TVK, ஒன்னு டிஎம்கே. தலைவன் தான் தளபதி.
உண்மையா ரேஷன் கார்டு வந்து நம்ம பாண்டிச்சேரியில ரேஷன் கடை சரியா எதுவுமே ஓப்பன் இல்லை.
இல்லக்கா, அவரு
இப்பதான் ஒரு 2 மாசமா தான் இந்த அரிசி போடுறது எல்லாமே. அதுக்கு முன்னாடி ரேஷன் கடை எப்பயுமே வந்து இப்ப 6 மாசம் க்ளோஸ்ல இருக்கும், திரும்ப ஒரு ரெண்டு மாசம் திறப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்ப எலெக்ஷன் டைம்ன்றதுனால கூட ஓப்பன் பண்ணிருக்கலாம். இப்ப இதுக்கப்புறம் இப்ப பேசியிருக்காரு, நான் 2026ல தலைவர் வந்தாருன்னா நமக்கு ரெகுலரா ரேஷன் கடை ஓப்பன்ல இருக்கும். மக்கள்
தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் என் மக்கள் இல்ல, பாண்டிச்சேரி மக்கள் தான் என்னோட மக்கள் தான்ற மாதிரி பேசினாரு. அதை எப்படி?
அதை நினைச்சு நாங்க ரொம்ப
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. புதுச்சேரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழகம் தான் ஃபுல்லா, புதுச்சேரியிலும் அவரோட தேர்தல் வந்து கண்டிப்பா இங்க இருக்கும், சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, நம்ம மக்கள் தான் சொன்னாருல்ல, அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன்.
நீங்க நிறைய பேர்
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இங்க தேர்தல் நடக்குமான்றதே எங்களுக்கு டவுட்டா இருந்துச்சு. பட் அவர் வாயால அது சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா TVK தான்.
இல்ல, நம்ம மக்களோட மக்களா அவரை பார்க்கும்பொழுது எப்படி இருந்துச்சு அவர் பேசுறது?
அது சொல்ல முடியாது, அது எப்படின்னு தெரியல. நான் இது வரைக்கும் தளபதி விஜய் பார்த்ததே இல்லை. இப்பதான் என் லைஃப்ல 28 30 வருஷத்துல நான் இப்பதான் பாக்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்க?
நானு கீழே 9 மணில இருந்து வந்தேன்.
9 மணிக்கு வந்தோம்.
9 மணில இருந்து வந்தேன். இங்க தளபதி வர்ற 11 ஆயிடுச்சு.
இல்லை, என் பையன்லாம் ரொம்ப ரசிகர், தளபதியை ரசிகர். இன்னைக்கு அவன் ஸ்கூல் லீவ் நைட்ல இருந்து ஒரே அழுவ. நியூஸ் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஃபோன் ஓப்பன் பண்ணல, தலைவர் வராரு தலைவர் வராரு, எப்போ வரு, நாங்க என்ன லீவ் போட்டு கூட்டு போன்ற மாதிரி அவனும் ரொம்ப இன்னைக்கு அழுதுட்டு தான் ஸ்கூலுக்கும் போயிருக்கான்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் இங்க வந்திருக்காரு. இங்க சேஃப்டி எல்லாம் எப்படி இருந்துச்சு?
சேஃப்டிலாம் ரொம்ப பக்காவா இருந்தது. நம்ம பாண்டிச்சேரி போலீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டி, என்ட்ரன்ஸ்லேயே சரி லேடிஸ்க்கு எல்லாமே நல்லா சேஃபாக கொடுத்துருந்தாங்க உள்ள.
நிறைய டாக்டர்ஸ்லாம்
பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இங்க நம்ம ஊர் போலீஸ். மற்ற இடத்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ என் கூடவே நிறைய பேர் வரேன்றாங்க, பயந்துட்டு தான் இருந்தாங்க, இங்க வரலாமா வேண்டாமா அப்படின்னுட்டு. இதை பார்த்துருக்க எல்லாரும் நாங்களும் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். அந்த அளவுக்கு சேஃப்டி ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க.
இருந்தாங்க இல்லையா?
இருந்தது.
டாக்டர்ஸ்லாம் இருந்தாங்க, பார்த்தோம்.
ஆம்புலன்ஸ் எல்லாமே பக்காவா முன்னாடியே எல்லாமே வந்து அவங்க ப்ராப்பரா பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அந்த இஷ்யூ எதுவும் கிடையாது. இப்ப நல்லபடியா முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே நல்லபடியா நடக்கும். தளபதி
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா முடிஞ்சிருக்கு. மற்ற இதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு வெளி மாநிலத்திலயும் நம்ம தளபதிக்காக பேசுறதுக்கு நிறைய தலைவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணணும்.
தளபதி ரசிகர்கள் வந்து
ஏன்னா இப்போ பாண்டிச்சேரியில சப்போர்ட் பண்றாங்க, ஆனா நம்ம தமிழ்நாட்டுல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி.
அதுதான் இப்ப நம்மளை பார்த்துட்டு அவங்களும் இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணணும்னு நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஊழல் நடக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் பண்றாங்க. அது தளபதிக்கு தெரியும், நம்ம புதுச்சேரி மக்களுக்கும் தெரியும். ஸோ இதுக்கப்புறம் வந்து மாறும் எல்லாமே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் Vivaha Chennai Silks.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.